அன்பார்ந்த Pookadai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சொல்ல போகிற தகவல் என்னென்னா, தை அமாவாசை. அமாவாசையில் மூணு அமாவாசை ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. ஒன்று தை அமாவாசை, அடுத்தது ஆடி அமாவாசை, அடுத்தது புரட்டாசி அமாவாசை. அதுதான் மகாலய பட்சம் சொல்லுவாங்க. இப்போ வரப்போகிற அமாவாசை தை அமாவாசை. அதை என்றைக்குன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறக்காதீங்க வியூவர்ஸ். எதுக்காக அமாவாசை தர்ப்பணம் அப்படின்னா, முன்னோர்களோட ஆசி பெறத்துக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறோம். இது மூலமாக நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். பூலோகத்தில் வேற எங்கேயோ எந்த ரூபத்துலேயோ பிறந்திருக்க நம்மளோட முன்னோர்கள் நம்ம பண்ணுற இந்த அமாவாசை தர்ப்பணத்தினால நமக்கு ஆசீர்வாதம் பொழிஞ்சு நம்மளுக்கு நன்மையை கொடுப்பாங்க. நாம் கொடுக்குற இந்த எள் தண்ணீர் பிண்டம் அவங்களுக்கு ஏற்படுற தாகம் பசியை போக்கும். பித்ரு தேவதைகள் இதற்கு உதவி புரிவாங்க. நம்ம முன்னோர்களுக்கு அதுக்கேற்ற ஆகாரமாக மாறி அங்கேயே கிடைக்க செய்வாங்க. நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி நம்ம குடும்பத்தையும் நம்ம வம்சத்தையும் காப்பாற்றுவாங்க. பிப்ரவரி ஒம்பது தை அமாவாசை அன்னைக்கு ஃபுல்லாகவே அமாவாசை இருக்குது. ஸோ அன்றைக்கி சர்வ அமாவாசை தினம்தான். அன்றைக்கி அதிகாலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு பூஜை ரூமை சுத்தம் பண்ணி அவங்களோட நம்ம முன்னோர்களோட ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச பூவை வாங்கி அதை மாலையாக போட்டு நெய்வேத்தியம் பண்ணணும். என்ன நெய்வேத்தியம் பண்ணணும்னா, ஒரு சிலர் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு இலை போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் சக்கரை பொங்கல் வடை பாயசம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பழக்கமோ அதை மாதிரியே பண்ணுங்க. அதை மாதிரி பண்ணிவிட்டு அவங்களுக்கு தீப தூப ஆராதனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு படைச்ச படையில கொஞ்சம் எடுத்து காக்காக்கு வைக்கணும். காக்கா சாப்பிடும்போது நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்றதா ஐதீகமாக சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அது பழக்கம் இல்லைன்னா என்ன பண்ணலாம், கோயிலில் போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். கோயிலில் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து வீட்டில் வந்து சுவா அவங்களோட படத்துக்கு முன்னாடி சுவாமி கும்பிட்டுட்டு தேங்காய் பழம் உடைச்சிட்டு நம்ம வந்து அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்ணும், நைட்டு வந்து டிஃபன் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு பேருக்காவது அன்றைக்கி அன்னதானம் பண்ணும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அன்னதானம் எதுக்காக பண்ணுறோன்னா, நம்ம இறந்தவங்க வேறு எங்கேயோ பிறந்திருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க பசியோடு இருப்பாங்க, தண்ணீர் தாகத்தோடு இருப்பாங்க. ஸோ நாம் உதவி புரியறது அவங்களுக்கு மனசு நிறைவாக இருக்கும். அதில் வேறு யார் ரூபத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து சாப்பிடும்போது அவங்க மனசு நிறைஞ்சி நம்மளை வாழ்த்துவாங்க, நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி பண்ணி பூஜை பண்ணலாம். கலியுகத்துக்கு முன்னாடி கிரேதா திரேதா யுகங்களில் முன்னோர்கள் நேர் நேரில் காட்சியளித்து தர்ப்பணம் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராமர் வனவாசம் முடிஞ்சு அயோத்தி திரும்பினப்போ தசரத மகாராஜா நேரில் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணார்னு சொல்லுவாங்க. ஆனால் கலியுகத்தில் நம்ம முன்னோர்கள் சூட்சும ரூபத்தில் இருக்காங்க. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வயிற்றுல பிறந்தா மட்டும் ஒருத்தனுக்கு மகனாக ஆக மாட்டாங்க, மகளாக மாட்டாங்க. அதற்கான தகுதியை பெறத்துக்கு வாழற காலத்தில் நம்ம பெற்றோர்களை ஆதரிக்கணும். அவங்க இறப்புக்கு பின்னாடி நாம் பிதுர்க்கடனை செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் வர தை மாதம்
அதனால் வர தை அமாவாசை அன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம தர்ப்பணம் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆசீர்வாதம் வாங்கணும்.
நம்ம குடும்பம் இதனால் நல்லா செழித்து நல்லா இருக்கும். நம்ம சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது.
இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? பண்ணலன்னா உடனே பண்ணிவிடுங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷான பூ எப்போவுமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான பூக்களும் கிடைக்கும். அதே மாதிரி க்ராசரி ஐட்டம் கிடைக்கும், ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் கிடைக்குதுங்க. ஸோ இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த Pookadai ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.